Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ்செல்வி காலேஜுக்கு போன முதல் நாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆசைப்பட்ட மாதிரியே காலேஜில் நம்ம டாக்டர் படிப்புக்காக சேர்ந்துருக்கோம், முயற்சி செஞ்சு கண்டிப்பாக முன்னேறி காட்டணும்னு நினைக்க அங்கே பாடம் எடுக்கிறதுக்காக நிறைய பேர் வராங்க. அதெல்லாம் பார்த்து ரொம்ப கவனிப்பாக கவனிச்சிட்டு இருக்கும்போது தமிழ்செல்விக்கு ரொம்பவே வாமிட் வர அதை பார்த்துட்டு அங்கே உள்ள டாக்டருங்களும் என்னாச்சுமா அப்படின்னு கேட்க, நான் மாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மாசமாக இருந்தாலும் படிப்பு ரொம்பவே முக்கியம். எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த டாக்டர் படிப்பை நீ வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்ப. அதனால் மாசமாகவே இருந்தாலும் இந்த டாக்டர் படிப்பை படித்து நீ சாதிச்சு காட்டணும், உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அங்கே வந்தவங்க இங்கே தமிழ்செல்வியை பார்த்து சொல்ல ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க தமிழ்செல்வி. தமிழ்செல்வி கூட படிக்க வந்த எல்லாருமே பரவாயில்ல, மாசமாக இருந்தாலும் படிக்கணுன்ற ஆர்வத்தில் நல்லபடியாக படித்து அதிக மதிப்பெண் வாங்கி இப்போ நம்ம காலேஜ்லேயும் தமிழ்செல்வி சேர்ந்துருக்குறாங்களே அப்படின்னு தமிழ்செல்வியை பார்த்து ஒரு பக்கம் பேரதிர்ச்சியோடு இருந்தாலும் தமிழ்செல்வி நல்லபடியாக படித்து வந்தால் அவங்க குடும்பத்துக்கு மட்டும் சந்தோஷம் இல்லை, நமக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு தமிழ்செல்வி கூட பேசுகிற அவங்களோட ஃப்ரெண்டு எல்லாருமே நினைக்கிறாங்க, சொல்லி கொடுக்குறவங்களும் நினைக்கிறாங்க. இங்கே தமிழ்செல்வி வீட்டுக்கு வந்த உடனே அங்கே காலேஜில் நடந்த எல்லாத்தையும் வசந்தி கிட்ட சொல்லி சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல தமிழ்செல்வி, நீ எல்லாம் இம்புட்டு படிப்பியா நினச்சேன், ஆனால் சரியான நேரத்தில் இப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சி மொய் விருந்து மூலமாக பணமும் கிடச்சி நீ காலேஜ் வரைக்கும் போயிட்டு வந்திருக்க. என்ன மாசமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படி தானே அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் நான் பெரிய கஷ்டமாக எடுத்துக்கவே இல்லைம்மா. இத்தனை நாள் நம்ம குடும்பத்துக்காக நான் எதுவுமே செய்யலை. இந்த படிப்பு மூலமாவது நான் முன்னேறினா நம்ம குடும்பத்துக்கும் உதவியாக இருக்கும். அதே மாதிரி என் வயிற்றுல வளர்ற அந்த சேதுவோட வாரிசுக்கும் அது உதவியாதாம்மா இருக்கும். நான் எந்த தப்பும் செய்யலைன்னு சேதுவுக்கு நான் புரிய வைக்கணும். அதுக்காக நான் தலை நிமிர்ந்து நிற்கணும். நான் அவங்க முன்னாடி என்றைக்கும் அவமானப்பட்டு நிற்கவே கூடாது. அதனால் நான் படிக்க போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களோ எல்லாத்தையும் எடுத்து தமிழ்செல்வி ரொம்ப சந்தோஷமாக படிச்சுட்ருக்காங்க. அதே நேரத்தில் வசந்தி கிட்ட சொன்ன மாதிரியே அங்கே வக்கீலும் தமிழ்செல்விக்கு ஃபோன் பண்ணி, நீங்களை நீங்கள் வந்து என்னை பாருங்கள், அதாவது உங்களுக்கு அவங்க அனுப்பி வச்ச அந்த நோட்டீஸையும் எடுத்துகிட்டு வாங்க, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சரியாக ஒரு முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தமிழ்செல்வியும் வசந்தியும் வக்கீலை பார்க்கறதுக்காக போகிறாங்க. தமிழ்செல்வி சொல்கிறாங்க, நான் படித்து முன்னேறணும், யாரையும் நம்ப தயாராக இல்லை, என் படிப்புக்கு பிரச்சனை தர யாருமே எனக்கு வேண்டாம். ஆனால் என் வயிற்றுல வளர்றது அந்த சேதுவோட வாரிசுதான்ற உண்மையை நிரூபித்து என்ன தப்பாக பேசின அந்த சேதுவுக்கு சரியான பதில் கொடுக்கணும். சேதுவை பிரியணுன்றது என்னுடைய எண்ணம் இல்லை. இங்கே அந்த பெரிய ராஜாங்கத்தோட ராஜாங்க வீட்டு வாரிசை தான் நான் சுமக்கிறேன்னு அவங்க எல்லாருக்கும் புரிய வச்சு நான் ஒரு பாடம் புகட்டணும். அதுக்காக அங்கே ஜட்ஜ் முன்னாடி நடந்த எல்லா உண்மையும் சொல்லி என் பக்கம் நியாயம் இருக்கிறத புரிய வச்சு சேதுவுக்கு சரியான பதில் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, கண்டிப்பாக இப்போ அவங்க அனுப்புனதுக்கு நம்ம பதில் நோட்டீஸ் அனுப்புவோம், அப்புறம் ஒரு நேரம் வரும்போது நம்மளை கூப்பிடுவாங்க, உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும், உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு அவங்க அங்கே தமிழ்செல்விக்கு தெரிஞ்ச இங்கே வக்கீலும் தமிழ்செல்விக்கிட்ட இப்படி சொல்ல, இதை கேட்டு வசந்தி சொல்கிறாங்க, என்னமோ என் பொண்ணு சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும் தான் நினைக்கிறேன், ஆனால் இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா, நீங்கள் தான் எப்படியாவது தமிழ் செல்விக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு அங்கேருந்து தமிழ் செல்வியும் வசந்தியும் கிளம்புறாங்க. இங்கே ராஜாங்கம் வீட்டில் உள்ள எல்லாரும் வக்கீல் மூலமாக அங்கே வக்கீல் நோட்டீஸை அனுப்பிட்டோம் அப்படின்னு தெரிய வர இங்கே தாமரை ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே இங்கே சன்னாசி சொல்கிறாங்க, அண்ணே எப்படியோ சேதுவும் தமிழ் செல்வியும் பிரிய போகிறது உறுதியாயிருச்சு. சேது மனசில் தமிழ் செல்வி இல்லை, நான் தமிழ் செல்வி கூட வாழவே மாட்டேன்னு சேதுவும் அந்த பேப்பரில் கையெழுத்து போட்டுட்டு போயிட்டான். இப்போ என்னவோ அவங்க பிரியறதுக்கு நேரமும் வந்துருச்சு. பேசாமல் சேதுவுக்கு ஒரு நல்ல இடத்துல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்லனே. எப்படியா இருந்தாலும் தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு மருமகளாக வாழ மறுபடியும் வரமாட்டான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அதான் தாமரை சொல்லிச்சுல, காலேஜ்லலாம் இந்த தமிழ் செல்வி சேர்ந்துட்டா இனி படிப்பு தான் முக்கியம்னுட்டு அவ வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான்னு. இனி நாம் தமிழ் செல்வி வாழ்க்கையில் தலையிடவும் போகிறதில்ல. அதனால் சேதுவுக்கு ஒரு நல்ல வரனாக பார்க்கலான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்க? பாவம் சேது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான், இனியாவது அவன் வாழ்க்கை சந்தோஷமாக அமைய வேண்டாமா அப்படின்னு சன்னாசி கேட்குறாங்க. உடனே ராஜாங்கமும் அதே யோசனையோட தான் இருக்கேன், என்ன செய்ய, நம்ம சொந்தத்தில் யாராவது இருந்தால் கூட கேட்டு சொல்லு சன்னாசி. நீங்கள் எல்லாரும் ஒரு நல்ல முடிவாக எடுத்து சேதுவுக்கு ஏற்ற ஒரு நேரத்தில் கல்யாணத்தை செஞ்சு வைங்க. ஏன்னா சேது வாழ்க்கையை நினச்சி நினச்சி என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்க உடனே ஈஸ்வரியும் அதே தான் மாமா நானும் சொல்கிறேன், சேது ரொம்ப பாவம், அவன் இந்த தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கூட சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இந்த வீட்டில் வாழ்ந்து நான் பார்த்ததே இல்லை. எப்படியோ தமிழ் செல்வி கூட வாழ மாட்டேன்னு சேது முடிவெடுத்ததுனால நம்ம சொந்தத்தில் மட்டும் இல்லை, நீங்கள் எம்பிட்டு பெரிய பொறுப்பில் இருக்கீங்க, இங்கே சேதுவுக்கு கல்யாணம் பண்ணிக்க பொண்ணாக கிடைக்காது, நீங்கள் சொன்னீங்கன்னா போதும் நிறைய பேர் இங்கே சேதுவை கல்யாணம் பண்ணிக்க தேடி வருவாங்க. நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி அதுவும் சேதுவுக்கு ஏற்ற மாதிரி நல்லா பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே தாமரை உடனே, என்னம்மா இது, எல்லாரும் நான் இந்த வீட்டில் இருக்கிறத நினச்சி பார்க்காம யோசிக்காம சேது மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்கிறாங்க, ஆனால் வேற யாரையோ கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்கிறாங்க. தமிழ் செல்வி இருந்த இடத்துல நான் தான் சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து இனி வாழ போகிறேன்னு சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு பக்கம் ஈஸ்வரி, இன்னொரு பக்கம் அந்த சன்னாசி உங்கள் அண்ணன் எல்லாரும் சேர்ந்து இப்படி திட்டம் போட்டு நம்மளை மதிக்காமல் சேதுவுக்கு வேற ஒரு நல்ல இடத்துல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சா அப்போ நான் ஆசைப்பட்டது நடக்கவே நடக்காதா? இவங்க எல்லாரும் பேசிக்கிறத பார்த்தா அப்படி தானே இருக்குது. தமிழ் செல்வியும் சேதுவும் பிரியணும்னு திட்டம் போட்டு தமிழ் செல்வி எப்படியோ வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான்னு அங்கே வக்கீலெல்லாம் வச்சு எல்லா ஏற்பாடையும் செஞ்சா இப்படி நடக்குதேமா அப்படின்னு தாமரைக்கு கோபம் வருது.
உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, இதெல்லாம் நியாயமே கிடையாது. நீங்கள்லாம் என்ன பேசுகிறீங்களோ தெரியல. நம்ம வீட்டு மருமக தமிழ் செல்வியை விட்டுட்டு சேதுவும் தமிழ் செல்வியும் பிரியணும்னு எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டு இப்போ இன்னொரு கல்யாணத்தை சேதுவுக்கு செஞ்சு வைக்க போகிறீங்களா? அது எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்க தானே போகிறேன். இந்த வீட்டு மருமகனா அது தமிழ் செல்வி மட்டும்தான். ராஜாங்கம், நான் சொல்கிறத வேணா எழுதி வச்சுக்க. இங்கே கண்டிப்பாக சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ தான் போகிறாங்க. நீ தான் தேவையில்லாமல் இப்படி ஒரு முடிவு எடுத்து கே எடுத்துட்ருக்க. என் பேச்சை நீ கேட்காம செய்கிற எதுவுமே நல்லபடியாக நடக்க போகிறது கிடையாது. சேதுவோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்யாமல் இருங்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே சாவித்திரி சொல்கிறாங்க, என்னது இது, இங்கே எல்லாரும் என்ன பேசுகிறீங்க? சேதுவுக்கு வேற ஒரு இடத்துல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்களா? ஏன் உங்களுக்கெல்லாம் இந்த வீட்டில் தாமரை இருக்கிறது தெரியலையா? சேதுவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தாமரை ஆசைப்பட்டு மணமேடை வரைக்கும் போயிட்டு அவமானப்பட்டு வந்தாலே, அப்படிப்பட்ட தாமரைக்கு நான் இன்னும் கல்யாணம் பண்ணி வைக்கல. எதுக்கு தெரியுமா? என்னைக்கா இருந்தாலும் இந்த வீட்டு மருமக தமிழ் செல்வியை பற்றி தெரிஞ்சதுனால தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழ மாட்டாங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது சேதுவையும் என் பொண்ணையும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தா நீங்கள் எல்லாரும் வேற மாதிரி திட்டம் போடுறீங்களே, இதெல்லாம் கொஞ்சமாவது சரியா? ஏன்னு என் மேலே நீ கோவப்படலாம், ஆனால் நான் செஞ்சது எல்லாமே என் பொண்ணு தாமரைக்காக. என் பொண்ணு இந்த வீட்டில் இருக்கும்போதே சேதுவுக்கு வேற இடத்துல நல்ல ஒரு வரனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா? அது எப்படி நடக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள். முதல்ல தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணத்தை செஞ்சு வைங்க. அதை விட்டுட்டு இப்படி வெளியில் நல்ல பொண்ணாக பார்க்குறேன், பெரிய இடத்துல வரனா பார்க்குறேன்னு இந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரியும், என்னதான் இருந்தாலும் சேதுவுக்கு தான் தாமரையை பிடிக்கலையே, நீயும் தாமரையும் எம்பிட்டு பெரிய பொய் சொல்லி இந்த குடும்பத்தை ஏமாற்றி அதுவும் சேதுவையே அவமானப்படுத்தினதுக்கு அப்புறமா எப்படி சாவித்ரி தாமரையை சேது மனசார ஏற்றுக்கிட்டு கல்யாணம் பண்ணுவான்? இதெல்லாம் நடக்காதுன்னு தெரிஞ்சிருந்து தான் நாங்கள் வேற இடத்துல வெளியில் பொண்ணு பார்க்கலான்னு சொன்னோம். நீ என்னவோ இங்கே திட்டம் போட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு இப்போ இந்த தாமரையவும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னால் ராஜாங்க மாமா எப்படி ஏற்றுப்பாரு? உன் மேலே இன்னும் ராஜாங்க மாமா கோவத்தில் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது தாமரைக்கு ஈஸ்வரி மேலே கோவம் வருது. ஈஸ்வரி நினைக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு இங்கே சேதுவுக்கு தாமரையை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிற சொத்தெல்லாம் அனுபவிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஏன் எங்களை கூட வீட்டை விட்டே வெளியில் அனுப்புவாங்க. இவங்கள பற்றி எனக்கு தெரியாதா? இவங்க நினைக்கிறது என்றைக்குமே நடக்கக்கூடாதுன்னு நினச்சிதானே நானே வெளியில் கல்யாணம் ஏற்பாடு சேதுவுக்கு செய்யணும்னு ராஜாங்க மாமா கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இல்லை சொந்தத்துலையாவது பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த சாவித்திரி விடமாட்டா போலயே. எப்படியோ நினச்ச மாதிரி தமிழ் செல்வியும் சேதுவும் பிரியறதுக்கு எல்லா ஏற்பாடையும் செஞ்சாச்சு. மறுபடியும் தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வந்தா போஸ் செஞ்ச எல்லாத்தையுமே சொல்லி நம்மளையும் மாட்டி விட்டுருவா. அப்படி மட்டும் தமிழ் செல்வி மூலமாக போஸ் செஞ்ச எல்லா உண்மையும் இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிய வந்தா போஸ் மட்டும் இல்லை, போஸுக்கு சப்போர்ட் பண்ணி உதவி செஞ்ச என்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. அப்புறம் சேது கூட நம்மளை மதிக்கவே மாட்டா. அதனால இந்த சாவித்ரி நினைக்கிறதும் நடக்கக்கூடாது. தமிழ்செல்வி என்னைக்கும் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ இந்த வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவத்தில் ஈஸ்வரி நினைக்கிறாங்க. இங்கே ஜட்ஜ் முன்னாடி எப்படியாவது உண்மையை சொல்லணும், சேது சந்தேகப்பட்டது அவங்க வீட்டில் உள்ளவங்க செஞ்சதுன்னு எல்லாத்தையும் சொல்லி தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை நிரூபித்து என் வயிற்றுல வளர்கிற அந்த வீட்டு வாரிசுக்காக நான் கண்டிப்பாக நியாயம் கேட்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவத்தில் தமிழ்செல்வி இருக்கிறாங்க. அதே மாதிரி அங்கே ஜட்ஜ் முன்னாடி சேதுவும் தமிழ்செல்வியும் நிற்க இங்கே உடனே ஜட்ஜும் ரெண்டு பேரையும் விசாரிக்கிறாங்க. உடனே இங்கே சேது சொல்கிறாரு, இந்த தமிழ்செல்வி மாசமாக இருக்கிறதா சொல்லி என்னையும் என் குடும்பத்தையும் நம்ப வச்சு ஏமாத்துனதை என்னால் ஏற்றுக்க முடியல ஜட்ஜம்மா. அதனால் நீங்கள் தான் எப்படியாவது என்னையும் நானும் தமிழ்செல்வியும் பிரியறதுக்கு ஒரு நல்ல முடிவாக சொல்லணும். மற்றபடி இந்த தமிழ்செல்வி முகத்தில் முழிக்க கூட எனக்கு விருப்பமே கிடையாது அப்படின்னு சொல்ல தமிழ்செல்வி சொல்கிறாங்க, என் பக்கம் இருக்கிற நியாயத்தையும் நீங்கள் கேட்கணும். நான் படிச்சுட்டு இருக்கும்போது இந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னேன். ஆனால் அதையும் மீறி என்ன தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு இப்போ இந்த பேச்சு பேசுகிற சேது ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நான் பரீட்சை எழுதவும் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அந்த வீட்டுக்கு போனேன்னா படிக்கணும்னு ஆசைப்பட்டப்ப எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்னேன். இருந்தாலும் பரவாயில்லைன்னு அங்கே படித்து நல்லபடியாக மதிப்பெண் வாங்கினா அந்த வீட்டில் உள்ளவங்க என்னை மேற்கொண்டு படிக்கவே கூடாதுன்னு கஷ்டப்படுத்துனாங்க. அதையும் தாண்டி இப்போ டாக்டர் படிக்கிறதுக்கு பெரிய காலேஜில் சேர்ந்துருக்கேன்னா அது என்னுடைய முயற்சியால் மட்டும்தானே தவிர்த்து இவங்க யாராலையும் கிடையாது. நான் மாசமாக இருக்கேன்னு பொய் சொன்னேன். எதுக்காக? அங்கே என் அம்மா சொன்ன பொய்யால் நான் மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் உண்மையை ரொம்ப நாள் மறைக்கக்கூடாதுன்னு நான் எல்லார் முன்னாடி உண்மையை சொல்லிட்டு என் வீட்டுக்கே மறுபடியும் வந்துட்டேன். நான் சொன்ன பொய்யால் நான் இப்போ அவமானப்பட்டு நிற்கிறேன். இப்போ நான் உண்மையாகவே மாசமாக இருக்கேன். ஆனால் இந்த சேது என்னை விட்டு பிரியணுன்றதுக்காக இப்படி நோட்டீஸ் எல்லாம் அனுப்பி உங்கள் முன்னாடி வந்து நிற்க வச்சிருக்காரு. இதுவும் எனக்கு ஒரு வகையில் சந்தோஷம்தான். ஆனால் என் வயிற்றுல வளர்றது இவரோட வாரிசு தான் அப்படின்னு நிரூபிக்காம கண்டிப்பாக நான் இவருக்கு டிவோர்ஸ் கொடுக்கவே மாட்டேன். இது என்னுடைய உறுதியான முடிவு அப்படின்னு சேது சொன்னதை கேட்டுட்டு ராஜாங்கமும் சேதுவும் திரு திருன்னு முழிக்கிறாங்க, பேரதிர்ச்சி அடைகிறாங்க. எப்படியும் தமிழ்செல்வி டிவோர்ஸ் கொடுத்துருவா, சேதுவை விட்டு பிரிஞ்சிருவான்னு நினச்சா இந்த தமிழ்செல்வி என்ன இங்கே ஜட்ஜம்மா முன்னாடியே இப்படி நியாயம் கேட்டு இங்கே மறுபடியும் சேது கூட ஒன்று சேர்றதுக்கு உண்மையெல்லாம் நிரூபித்து வீட்டுக்கு மருமகளாக வந்துருவாளோ அப்படின்ற மாதிரி சாவித்ரி ஈஸ்வரின்னு எல்லாருமே அதை எதிர்பார்க்காம நிற்கிறாங்க. தமிழ்செல்விக்காக பேச வந்த வக்கீலும் அங்கே இருந்த ஜட்ஜுக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் தான் ஒரு நல்ல முடிவாக சொல்லணும். என்ன தான் சேது இப்போ கோவத்தில் இப்படி ஒரு முடிவெடுத்தாலும் இங்கே தமிழ்செல்வி பக்கம் நியாயம் இருக்க தானே செய்யுது. சேதுவோட வாரிசை சுமந்துட்டுருக்க தமிழ்செல்வி எவ்வளவோ கஷ்டப்பட்டு படிப்புக்காக மொய் விருந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சு பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி நல்லபடியாக படித்து முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ சேதுவும் தமிழ்செல்வியும் பிரிஞ்சா அது அவங்களுக்கு மட்டும் இல்லை, அங்கே வாரிசுக்கும் வளர்கிற வாரிசுக்கும் நம்ம கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு நல்ல முடிவாக எடுத்து இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணுமே தவிர்த்து கொஞ்ச நாள் இவங்க அப்படியே பிரிஞ்சிருந்தாலும் ஒன்று சேர்றாங்களான்னு பார்ப்போம். இப்போவே ஒரு முடிவெடுத்து இவங்க பிரியணும்னு நானும் நினைக்கல. அதுக்காக நீங்கள் தான் ஒரு நல்ல முடிவாக சொல்லணும்னு கேட்க உடனே சேதுவும், எதுக்காக நேரம் எடுத்துக்கணும்? ஏற்கனவே நானும் இந்த தமிழ் செல்வியும் பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இதில் நானும் தமிழ் செல்வியும் பேசுவோம் அப்படின்னு நீங்கள் எப்படி நினைக்கலாம்? ஏற்கனவே மாசமாக இருக்கேன்னு சொல்லி தமிழ் செல்வி என்னை ஏமாத்துற மாதிரியே இப்பையும் என் வாரிசை சுமக்கிறதா சொல்லி மறுபடியும் என் வீட்டுக்கு வரணும்னு நினச்சாலும் அது என்னைக்கும் நடக்காது. ஏன்னா நான் இந்த தமிழ் செல்வியை இனி நம்புறதாவே இல்லை. நீங்கள் இன்னும் எத்தனை நாள் கொடுத்தாலும் எத்தனை மாதம் கொடுத்தாலும் என் மனசு மாறாது. தமிழ் செல்வி சுமக்கிறது என் வாரிசுன்னு யார் சொன்னாலும் நான் நம்ப போகிறதும் கிடையாது. தமிழ் செல்வி கூட நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கும் போது தமிழ் செல்வி என்னை விட்டு பிரிஞ்சு தான் இருந்தா. இப்போ திடீர்னு இப்படி சொல்கிறத என்னால் ஏற்றுக்கவும் முடியாது. அதனால தமிழ் செல்வி கூட வாழ விரும்பாத எங்களுக்கு எங்களை நீங்கள் பிரித்து வைக்கிறது தான் ரொம்பவே நல்லது அப்படின்னு சேது சொன்னதை கேட்டுட்டு தமிழ் செல்வியால் தாங்க முடியாத கோவத்தில், இதுக்கு மேலே என்னை பற்றியோ நான் சுமக்கிற ஓ வாரிசை பற்றியோ நீ தப்பாக பேசின அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உன் குடும்பத்துக்கு எம்பிட்டு பெரிய நல்லது செஞ்சுருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சா நீ என் முன்னாடி இப்படி நின்று பேசிகிட்டு இருக்க மாட்டே சேது அப்படின்னு அந்த போஸை பற்றின உண்மையை சொன்னாதான் இவங்களுக்கெல்லாம் ஏன் அருமை பெருமை புரிய வரும்னு அங்கே ஜட்ஜம்மா முன்னாடியே எல்லா உண்மையவும் ரொம்பவே தெளிவாக இங்கே தமிழ் செல்வி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே சேதுவும், நீ என்ன சொல்ல வர? அப்படி என் குடும்பத்துக்கு என்ன செஞ்சுட்ட? உன் குடும்பத்தால் நாங்கள் அவமானப்பட்டு நின்னது மட்டும்தான் எனக்கு தெரியும். நீ பெருசாக எந்த நல்லதும் செய்யலைன்னு சொல்ல, ஏன் உன் அத்தையாலையும் அந்த தாமரையாலையும் நீ அவமானப்பட்டு நின்னியே, அப்ப நான் உன் பக்கம் இல்லையா? இல்லை உன் அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு சேர்றதுக்கு காரணமே அந்த போஸுன்னு தெரிஞ்சும் உன் குடும்பத்தில் போஸால பிரச்சனை வரக்கூடாதுன்னு அந்த உண்மையெல்லாம் நான் மறைச்சனே, அப்பவும் நான் உன் குடும்பத்துக்கு தான் உதவி செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி திரு திருன்னு யோசிக்கிறாங்க. என்ன இங்கே இருக்கிற எல்லார் முன்னாடியும் போஸை பற்றி தமிழ் செல்வி ஏதோ சொல்ல ஆரம்பிக்கிறாளே அப்படின்னு பார்க்குறாங்க. உடனே ஏதேதோ சொல்லி போஸ் இப்போ வீட்டில் இல்லைன்னு உடனே நீ நல்ல பேர் வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே மருமகளாக வரலாம், நானும் உன்னை மன்னிச்சு ஏற்றுப்பேன்னு நீ நினைக்கவே வேண்டாம், நீ என்ன சொன்னாலும் அதை நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே தமிழ்செல்வி சொல்கிறாங்க, நடந்த உண்மையை சொல்ல எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க அப்படின்னு சொல்ல, பரவாயில்லம்மா, உன் வாழ்க்கைக்காக உன் பக்கம் இருக்கிற நியாயத்தை நீ தைரியமாக தாராளமாக சொல்லலாம் அப்படின்னு ஜட்ஜம்மாவும் இங்கே தமிழ்செல்வி கிட்ட சொல்ல, நான் இப்போ டாக்டருக்கு படிக்கிறேன், நல்லா படித்து முன்னேறணும் அப்படின்றது என்னுடைய எண்ணம். ஆனால் இந்த வீட்டுக்கு மருமகளாக போகணுன்னு கூட நினைக்காம நான் என் வீட்டில் தான் இருந்தேன். என் மாமா என் மாமனார் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்காக இருந்தார். என்ன ஏதுன்னு தெரியாமல் அவரை பார்க்க போகணுன்னு போனப்போ என்னை யாரும் பார்க்க விடலை. யாருமே இல்லாதப்ப அங்கே நானும் என் அம்மாவும் போயிருந்தோம். அப்போ போஸ் அங்கே வந்து இந்த மாமாவை ஒரேடியாக அனுப்பிடணும்னு சொல்லி பெரிய திட்டத்தோடு வந்தான். அது எல்லாம் அந்த ஈஸ்வரிக்கும் தெரியும். தன்னுடைய பையன் மேலே எந்த தப்பும் வந்துடக்கூடாது, அந்த உண்மையெல்லாம் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும்னு போஸை எங்கேயோ அனுப்பிட்டாங்க ஈஸ்வரி. போஸ் கிட்ட இருந்து என் மாமனாரை காப்பாற்றி நல்லபடியாக இப்போ அவர் இருக்காருன்னா அதுக்கு காரணம் நான் தான். ஈஸ்வரியும் கூட தான் இருந்தாங்க. ஆனால் அந்த போஸால் வந்த பிரச்சனையை பற்றி இப்போ வரைக்கும் வீட்லேயும் சொல்லலை, யாருக்கும் தெரியாது. அங்கே என் மாமாவை காப்பாற்றினது நான் தான்னு நான் சொல்லும்போது யாரும் நம்ப மாட்டீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற சிசிடிவியில் போய் பாருங்க. அந்த போஸு மாமா இருந்த ரூமில் என்ன செஞ்சான்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா போஸை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனது சேது, இந்த சேது ராஜாங்கம்னு எல்லாருன்றதுனால ராஜாங்கம் இருக்கவே கூடாதுன்னு திட்டம் போட்டு அங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து அவன் செஞ்ச பிரச்சனை என்னன்னு சிசிடிவி மூலமாக உங்களுக்கு நல்லாவே தெரிய வரும். அப்போ தெரியும் என் அருமை பெருமை என்னன்னு. இல்லை இந்த ஈஸ்வரியை கூப்பிட்டு கேளுங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களே இப்படி தப்புக்கு மேலே தப்பு செய்யும்போது அந்த உண்மை இங்கே நான் சொன்னால் கூட ஈஸ்வரியும் போஸும் கஷ்டப்படுவாங்கன்றதுக்காக உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் பிரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக உண்மையை சொல்லாமல் மாமாவை நான் காப்பாற்றினேன். ஆனால் இப்போ அந்த பேச்சு பேசுகிறீங்கல்ல, நான் இப்போ சொல்கிறேன், என் வயிற்றுல வளர்றது உன்னுடைய வாரிசு தான். இதை நான் கண்டிப்பாக நிரூபிப்பேன். அது வரைக்கும் நீ என்ன செஞ்சாலும் நான் உன் நான் உன்னை பிரிஞ்சு இருந்தாலும் என்னால் டிவோர்ஸ் கொடுக்கவே முடியாது. என் படிப்பில் நான் கவனமாக இருப்பேன். என்னைக்கா இருந்தாலும் நான் செஞ்ச எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நீ என்னை தேடி வருவ. அது வரைக்கும் நான் உன் முகத்தில் முழிக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்ல, பார்த்தீங்களா எவ்வளோ திமிரா பேசுகிறான்னு அப்படின்னு சொல்லும்போது உடனே அங்கே ராஜாங்கமும், சேது கொஞ்சம் பொறுமையாரு, கொஞ்ச நாள் ஆகட்டும். என்னதான் இருந்தாலும் இங்கே தமிழ்செல்வி சொல்கிறது உண்மையா என்னன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். உண்மையாகவே தமிழ்செல்வி என்னை காப்பாத்திருந்து எனக்கு உதவி செஞ்சிருந்தா, தப்பு செஞ்சவங்களை விட்டுட்டு நம்ம குடும்பத்துக்கு உதவி செஞ்ச தமிழ்செல்விக்கு ஒரு சரியான பதில் கொடுத்து அவமானப்படுத்தின மாதிரி இருந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் அப்படி எதுவுமே நடக்கக்கூடாதுன்னா நீ கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும்னு சொல்ல சொல்ல உடனே ஜட்ஜும் சொல்கிறாங்க, ஒரு மூணு மாதம் நீங்கள் பிரிஞ்சு இருங்க. இந்த மூணு மாதத்துக்குள்ளே என்ன வேணாலும் நடக்கலாம். நீங்கள் ஒன்று சேரலாம், மறுபடியும் பேசி நல்லபடியாக நீங்கள் தமிழ்செல்வியை உங்கள் வீட்டுக்கு மருமகளாகவே கூட்டிகிட்டு போகலாம். இப்போ தமிழ்செல்வி படிக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேரும் மனசு மாறுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா என்னதான் இங்கே சேது இப்படி ஒரு முடிவெடுத்தாலும் தமிழ்செல்வி சேதுவை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. தன்னுடைய வாரிசுக்காக இப்படி இவ்வளோ தைரியமாக தன்னுடைய மாமனாரையும் காப்பாற்றி இந்த முடிவெடுத்திருக்காங்கன்னா தமிழ்செல்வி பக்கம் நியாயம் இருக்குன்னு தோணுது. அதுக்காக கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்க சேது. ஒரு மூணு மாதம் கழிச்சு இதே நிலமையில நீங்கள் உங்கள் முடிவில் உறுதியாக இருந்தால் அப்புறம் நீங்கள் பிரியறதை பற்றி நான் ஒரு முடிவெடுக்கிறேன். இப்போ நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி ராஜாங்கமும் ஹாஸ்பிட்டலில் இருந்த சிசிடிவி மூலமாக போஸ் மேலே தான் தப்பு இருக்குது, தன்னை காப்பாற்றினது வேற யாரும் இல்லை, தமிழ்செல்வி அப்போ அங்கே சொன்னது எல்லாமே உண்மைதான், தமிழ்செல்வியால் தான் இப்போ நான் நல்லா இருக்கேன் அப்படின்றதையும் இங்கே ராஜாங்கம் தெரிஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரி போஸ் ரெண்டு பேருமே இந்த உண்மையை சொல்லாமல் மறைச்சது மட்டும் இல்லாமல் போஸ் செஞ்ச பிரச்சனையை ஈஸ்வரி இத்தனை நாள் சொல்லாமல் இருந்துட்டா. ஆனால் தமிழ்செல்வி சரியான நேரம் பார்த்து இந்த வீட்டில் என்ன நடந்திருக்கு, தான் மேலே தப்பே இல்லை, இந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கான்னு எல்லாருக்கும் புரிய வச்சுட்டா. சேது, இனியும் தமிழ்செல்வி மேலே தப்பு இருக்கிற மாதிரி நாம் நீயும் தமிழ்செல்வியும் பிரியணும்னு நினைக்கிறதெல்லாம் விட்டுட்டு நம்ம குடும்பத்துக்கு எப்பயுமே நல்லது செய்கிற, நம்ம குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் நல்லது செய்கிற தமிழ்செல்வியை ஏற்றுக்கிட்டு நீ சந்தோஷமாக வாழ்கிறது தான் உனக்கும் நல்லது, தமிழ்செல்விக்கும் நல்லது. நீ தமிழ்செல்வி மேலே சந்தேகப்பட்ட வரைக்கும் போதும். இப்படிப்பட்ட நல்லது செஞ்ச தமிழ்செல்வி கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டா. தமிழ்செல்வி மேலே சந்தேகப்படாத. உன் வாரிசையும் தமிழ்செல்வியவும் நீ தான் ஏற்றுக்கணும். இனி நீ மனசு மாறுற வரைக்கும் நாங்கள் காத்துட்ருக்கோம். அது வரைக்கும் உனக்கு வேற ஒரு கல்யாணம் செஞ்சு வைக்கிறத பற்றி நாங்கள் யோசிக்க போகிறதும் இல்லை. இந்த வீட்டு மருமகளாக தமிழ்செல்வியை நீ கூட்டிகிட்டு வர வரைக்கும் நாங்கள் இனி உன் வாழ்க்கையை பற்றி பேச போகிறதும் கிடையாது. நான் மனசு மாறிட்டேன் சேது, நீயும் மனசு மாறணும் அப்படின்னு ராஜாங்கம் தமிழ்செல்வி சொன்னதுக்கு அப்புறமா உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு மனசு மாறி தமிழ்செல்வியை மருமகளாக ஏற்றுக்கிறாரு. ஆனால் சேதுவுக்கு இப்போ என்ன முடிவெடுக்கனே தெரியல. ஆனால் தமிழ்செல்வி எதை பற்றியும் யோசிக்காம தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை ஜட்ஜு முன்னாடி சொல்லி நடந்த உண்மை எல்லாத்தையும் ராஜாங்கத்துக்கு தெளிவாக புரிய வச்சுட்டு, எப்பயுமே நான் எந்த தப்பும் செய்யலை, இந்த வாரிசு சேதுவோட வாரிசு தான், இதை சேதுவே ஏற்றுக்கிற வரைக்கும் நான் சும்மா விட மாட்டேன், அதே மாதிரி நான் படித்து முன்னேறுவேன், இவங்க யாரையும் நம்ப போகிறதே இல்லை அப்படின்னு தெளிவான முடிவோடு இருக்கிறாங்க தமிழ்செல்வி. தமிழ்செல்வி நம்ம வீட்டுக்கு வந்தாதான் பிரச்சனைன்னு நினச்சேன். ஆனால் இங்கே ஜட்ஜம்மா முன்னாடியும் இந்த சேது ராஜாங்கன் எல்லாரும் முன்னாடியும் போஸை பற்றின உண்மையை சொல்லிட்டாளே அப்படின்னு சேது தமிழ்செல்வியை பிரிக்கணும்னு திட்டம் போட்ட ஈஸ்வரி ராஜாங்கம் முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க.